அருள்மழை பொழிந்திட வா வா, அகிலத்தை காத்திட வா வா. அருள்மழை பொழிந்திட வா வா, அகிலத்தை காத்திட வா வா. அருள் நீரை மரியே வா வா, அருள் நீரை மரியே வா வா. அற்புத தாரகையே வா வா, அற்புத தாரகையே வா வா. அருள்மழை பொழிந்திட வா வா, அகிலத்தை காத்திட வா வா. பாவத்தை போக்கிட வேண்டும், பரிசுத்தமாக்கிட வேண்டும், இறை வழி நடத்திட வேண்டும், இன்னலை அகற்றிட வேண்டும். பாவத்தை போக்கிட வேண்டும், பரிசுத்தமாக்கிட வேண்டும், இறை வழி நடத்திட வேண்டும், இன்னலை அகற்றிட வேண்டும். உந்தன் மகனோடு வாரும் அம்மா, உலக புதுப்பிக்க வேண்டும் அம்மா. உந்தன் மகனோடு வாரும் அம்மா, உலகை புதுப்பிக்க வேண்டும் அம்மா, உலகை புதுப்பிக்க வேண்டும் அம்மா.